elumichai பழச்சாறு ஒரு சிறந்த கிருமிநாசினி ஆகும். நம் உடலில் உள்ள கிருமிகள் மட்டுமல்லாது நாம் பயன்படுத்தும் சமையல் பாத்திர பொருட்களில் உள்ள கிருமிகளையும் அழிக்கக்கூடியது. கிருமிகளை அழிக்க எப்படி எலுமிச்சை சாற்றை பயன்படுத்த முடியும் என்பதை பார்க்கலாம். முகச்சவரம் செய்தபின் சிறிதளவு எலுமிச்சை சாற்றை தடவினால் கிருமிகள் அழிவதுடன் முகம் பிரகாசிக்கும். உடலில் வியர்வையால் பலரும் அக்குள், கை, கால் மடிக்கும் இடங்கள், கழுத்து போன்ற பகுதிகளில் அழுக்கு சேர்வதுண்டு. குளிப்பதற்கு முன் இந்த இடங்களில் எலுமிச்சையை இரண்டாக நறுக்கி நன்றாக தேய்த்து சிறிது நேரம் கழித்து குளியுங்கள். தொடர்ந்து செய்தால் உடலில் உள்ள அழுக்குகளும் கிருமிகளும் அகன்றுவிடும். தோலில் ஏதும் வியாதிகள் இருந்தாலும் குணமாக வாய்ப்புண்டு. உடல் மட்டுமல்லாமல் சமையல் பாத்திரங்களுக்கும் கிருமி தொற்றில்லாமல் இருப்பது அவசியமே. வீட்டில் உள்ள பாத்திரங்களை கழுவும் போது எலுமிச்சை சாற்றை தேய்த்து கழுவினால் சுத்தமாகவும் கிருமியற்ற பாத்திரங்களாகவும் இருக்கும். அதுபோல் வீட்டின் மொசைக் டைல்ஸ் தரைகளை துடைக்கும் போது அந்த தண்ணீரில் எலுமிச்சை சாற்றை கலந்து விடுங்கள். கரைகளை போக்குவது மட்டுமல்லாது கிருமிகளையும் அழித்துவிடும். சின்ன குழந்தைகள் உள்ள வீட்டில் இதையெல்லாம் செய்வது மிகவும் அவசியம். தரையில் நேரடியாக எலுமிச்சை சாற்றை ஊற்றி விடாதீர்கள், அதுவே கரையை உருவாக்கிவிடும். தண்ணீரில் கலந்து பயன்படுத்துங்கள். எலுமிச்சையில் இந்த அளவுக்கு நன்மை இருப்பதனாலேயே குளியல் சோப், பாத்திரங்கள் கழுவும் சோப், தரை துடைக்கும் லிக்விட் போன்றவற்றில் எலுமிச்சையை சேர்க்கிறார்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு Nivi T வியை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.